அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்திய அரசியலமைப்பின் தோற்றம் அந்த பகுதியில இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வரைவு குழு பற்றி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையின் முந்தைய செயல்பாடுகள், அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபையின் பிந்தைய செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுல வந்து எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாங்க, எத்தனை உறுப்பினர்கள் வந்து இந்திய அரசியலமைப்புல கையெழுத்து போட்டாங்க, எத்தனை வருடங்கள் இந்திய அரசியலமைப்பு உருவாகிறதுக்கு டைம் ஆனிச்சு, எவ்வளவு செலவு பண்ணாங்க, ஓகேங்களா. அதுல மொத்தம் முக்கியமான குழுக்கள் இருபத்தி மூணு குழுக்களை உருவாக்கி இருப்பாங்க. அதுல பெரிய குழுக்கள் எத்தனை இருக்கும்? எட்டு. சிறிய குழுக்கள் வந்து எத்தனை இருக்கும்? பதினைந்து இருக்கும். ஓகேங்களா. ஸோ அந்த பெரிய குழுக்கள் இருக்கிறதுல எட்டு குழுக்கள்ல இந்த வரைவு குழு அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த வரைவு குழுவை தான் நம்ம என்ன பண்ண போறோம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல அந்த வரைவு குழுவின் தலைவராக யார் இருப்பார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இருப்பாரு. ஸோ அந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோல இந்த டீட்டெயில் டேட்டாஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்றேன். ஓகேங்களா. ஓகே, இந்த வரைவு குழு அப்படின்றது எப்ப ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுத்திருப்பாங்க. சுதந்திரம் கிடைத்து அடுத்த நான்கு நாள் கழித்து ஏற்படுத்திருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரம் கிடைச்சி நாலாவது நாள் என்ன பண்றாங்க? வரைவு குழு ஏற்படுத்துறாங்க. ஓகேங்களா. வரைவு குழு ஏற்படுத்தணும்னா இதோட தலைவராக யாரு போடுவாங்க அப்படின்னா பி ஆர் அம்பேத்கர் அவர்களை போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழுவின் தலைவர்களா இருப்பாங்க. ஓகேங்களா. மாகாண குழு, மத்திய குழு, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரத்தினால் ஏற்படும் பின்விளைவுகளால் பின்விளைவுகள் பற்றி ஆராய்வதற்கான குழு, அதுக்கப்புறம் ஆனது பொது மற்றும் ஊதிய குழு அப்படின்னு நிறைய குழுக்கள் ஏற்படுத்திருப்பாங்க. அதுலதான் பெரிய குழுக்கள் மொத்தம் எத்தனை இருக்கும்? எட்டு குழுக்கள் இருக்கும். சிறிய குழுக்கள் இருபத்தி மூணு குழுக்கள் இருக்கும். அதை பத்தி ப்ரீவியஸ் வீடியோ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இந்த வரைவு குழு இருக்குல்ல, இதுக்கு வழிகாட்டியா திகழ்ந்தவர் யார் அப்படின்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஏன்னா சுதந்திரம் கிடைச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்? முதல் பிரதமராக பதவி ஏற்றிருந்திருப்பார். அதனால அவர் என்ன பண்ணுவார்? வரைவு குழுவுக்கு வழிகாட்டியா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து திகழ்ந்திருப்பார். பின்னர் இதுல வந்து உறுப்பினர்களை நியமனம் செய்வாங்க. மொத்தம் ஏழு உறுப்பினர்களை நியமனம் செய்வாங்க. இது இந்த வரைவு குழுவில் வந்து இன்க்ளூடிங், அதாவது தலைவரோட சேர்த்து ஏழு உறுப்பினர்கள் தான். தலைவர் இல்லை அப்படின்னா சிக்ஸ் பிளஸ் ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டோட்டல் செவன் மெம்பர்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து தலைவராக இருந்திருப்பாரு. அதுக்கு அடுத்த உறுப்பினர்கள் N Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, K M Munshi, அடுத்தது வந்து சையது முகமது சாதுல்லா, அடுத்து N Madhavrao, P L Mitter. P L Mitter தான் ஃபர்ஸ்ட் நியமிக்கப்பட்டவர். இவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தினால என் மாதவராவ் வந்து நியமிக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா. அடுத்து டி டி கிருஷ்ணமாச்சாரி அப்படின்றவர் யாருக்கு பதிலா டி பி கெய்தான் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இறந்துருவார். அவருக்கு பதிலாக யார் நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னா டி டி கிருஷ்ணமாச்சாரி அப்படின்றவர் நியமிக்கப்பட்டிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த வரைவு குழு வந்து பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்ணுவார்? இந்திய அரசியலமைப்பிற்கு ஒரு இறுதி வடிவம் கொடுத்து அதை என்ன பண்ணுவார் அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் நாலாம் தேதி வந்து அறிமுகப்படுத்துவார். எப்ப? நவம்பர் நாலாம் தேதி அறிமுகப்படுத்துவாரு. அப்படி இந்த இந்திய அரசியலமைப்பு வரைவு செய்ய ஆஹ் இந்த குழுவுக்கு எத்தனை நாட்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா நூத்தி நாற்பத்தோரு நாட்கள் தேவைப்படுச்சு. இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்கு.
ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பை வரைவு செய்ய நம்ம இந்த வரைவு குழுவுக்கு எவ்வளவு நாட்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் தேவைப்படுச்சு. அதன் பிறகு முக்கியமான ஒரு நான்கு வாசிப்புகள் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? இந்த நான்கு வாசிப்புகள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தடுத்ததை பார்க்கலாம். ஸோ முதல் வாசிப்பு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி முதல் வாசிப்பு நடைபெறும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் ஒன்பது முதல் வாசிப்பு நடைபெறும். இரண்டாம் வாசிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் பதினஞ்சுல ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அக்டோபர் பதினேழு வரைக்கும் இரண்டாம் வாசிப்பு நடைபெறும். ஓகேங்களா? அடுத்து மூன்றாம் வாசிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினான்கு மூன்றாம் வாசிப்பு நடைபெறும். நான்காவது வாசிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இதான் கடைசி வாசிப்பு இல்லைங்களா? இதுலதான் வந்து என்ன பண்ணுவாங்க, அரசியல் நிர்ணய சபை இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட தினம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. நவம்பர் இருபத்தி ஆறு என்ன சொல்றோம், நவ இந்தியாவுடைய சட்ட தினம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா வந்து இந்த நான்கு வாசிப்பின் போது ரெண்டாயிரத்தி அதாவது முதல் நான்கு வாசிப்புகள் நடைபெற்றிருக்கும் இல்லையா? அந்த நான்கு வாசிப்புகளின் போது ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு திருத்தங்கள் வந்து என்ன பண்றாங்க, இந்திய அரசியலமைப்புல மேற்கொள்ளப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல தானே கடைசி வாசிப்பு நடைபெறும். அப்ப இந்திய அரசியலமைப்புல இருந்து மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை, அரசியல் நிர்ணய சபையில இருந்த மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதாவது ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம், மாகாணத்துல இருந்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேரும் பிளஸ் சுதேசி அரசுல இருந்து எழுபது நபர்கள். ஓகேங்களா? மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருப்பாங்களே, அதுல இருநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் நிர்ணய சபைக்கு வருகை புரிந்து அந்த இருநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்களும் கையொப்பமிட்டு இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? அதன் பிறகு இப்ப இந்த அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்புல உருவாக்கும் போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல பகுதிகள் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள், முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சரத்துகள் இருந்துச்சு. ஆனா தற்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள், நானூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட சரத்துகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டத்துல வந்து பார்த்தோம்னா மொத்தம் பதினைந்து சரத்துகள் வந்து இதே டேட்ல நடைமுறைக்கு வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மொத்தம் பாருங்க, சரத்து ஒன், சரத்து சரத்து அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஓகேங்களா? இந்த இந்த ஐந்து சரத்துகளும் குடியுரிமையை பற்றி சொல்லுதா? இந்த ஐந்து சரத்துகளும் எப்ப வருது அப்படின்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுலயே நடைமுறைக்கு வந்துருது. அடுத்து வந்து பார்த்தோம் சரத்து அறுபது, குடியரசுத் தலைவருடைய நியமனம் பற்றி குறிப்பிடும் சரத்து தான் என்னது? சரத்து அறுபது. இதுவும் எப்ப வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறா. ஏன்னா நம்ம அரசியலமைப்பு குடியரசு தினம் எப்போ கொண்டாடுறோம்? ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் கொண்டாடுறோம் இல்லையா? ஆனா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுலயே இந்த சரத்துகள்லாம் வந்து நடைமுறைக்கு வந்துருது. அதனாலதான் இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்டான சரத்து. ஓகேங்களா? அடுத்து வந்து சரத்து முன்னூத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடுது. ஸோ தேர்தல் ஆணையத்துக்கான சரத்தும் எப்ப ஏற்றுக்கொள்ளப்படுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுலயே ஏற்றுக்கொள்றாங்க. அதே மாதிரி சரத்து முன்னூத்தி அறுபத்தி ஆறு வரையறைகள் பற்றி குறிப்பிடும், அதாவது நில வரையறைகளை பற்றி குறிப்பிடும். ஸோ அதை அதுக்கான சரத்தும் அப்பயே ஏற்றுக்கொள்ளப்படுது. அடுத்து முன்னூத்தி அறுபத்தி ஏழு விளக்கங்கள், அதுவும் எப்ப ஏற்றுக்கொள்ளப்படுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல. பிறகு முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பத்தி எட்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இது எல்லாமே என்ன பண்றாங்க? அரசியலமைப்புல இருந்து நீக்கிறாங்க. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒண்ணு இந்த நான்கு சரத்துகளும் என்ன பண்றாங்க? சரத்துகளும் நீக்கப்படுது. பிறகு சரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் குடியரசுத் தலைவரின் அதிகாரம் இது முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுலயே நடைமுறைக்கு வருது. அடுத்த சரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு குறுகிய கால தலைப்புகள் அப்படின்ற சரத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுலயே நடைமுறைக்கு வருது. பிறகு அதே தினத்துல இந்திய அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வரல. காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாசம் என்ன பண்ணுவாரு, ஆஹ் லாகூர்ல ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையில இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடைபெறும். அப்ப அவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன சொல்லுவார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி என்ன சொல்லுவாரு, பூரண சுயராஜ்யம் கடைபிடிக்கணும், அதாவது சுயராஜ்ய தினம் அல்லது பூரண சுயராஜ்யம் அல்லது முழு விடுதலை அப்படின்ற பேர்ல இந்தியா முழுக்க நம்ம கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முழு விடுதலை அல்லது பூரண சுயராஜ்யம் அல்லது சுயராஜ்ய தினம் என்ற பேர்ல இந்தியா முழுக்க வந்து கொண்டாடுவாங்க. அதனாலதான் என்ன பண்றோம் அப்படின்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு குடியரசு தினமா என்ன பண்றோம், கொண்டாடுறோம். ஓகேங்களா? அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதுல என்ன பண்ணிருப்பாங்க, அரசியல் நிர்ணய சபையுடைய கூட்டம் வந்து தொடங்கியிருக்கும். இப்ப அரசியல் நிர்ணய சபையில் அரசியலமைப்பு ஏற்பு எப்ப நடைபெறுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படுது. அது இறுதியா நடந்த கடைசி அரசியல் நிர்ணய சபையோட கூட்டம் எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்கு. இருபத்தி நான்குல ஆல்ரெடி வந்து இதுல என்ன பண்ணிருப்பாங்க, இருநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் வந்து கையொப்பமிட்டு இந்திய அரசியல் நிர்ணய சபையில் அரசியல் இந்திய அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி திரும்ப ஒரு டைம் எல்லாருமே கூடி இந்திய ஆஹ் அரசு இந்திய அரசியலமைப்பை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. அப்போது அதாவது பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் அரசியல் நிர்ணய சபை தான் என்ன பண்றாங்க, தற்காலிக பாராளுமன்றமா நடைபெற்று கொண்டிருக்குது. ஓகேங்களா? அரசியல் நிர்ணய சபை தான் அது தற்காலிக பாராளுமன்றமா செயல்பட்டு கொண்டிருக்குது. பிறகு அதே மாதிரி இந்தியாவுடைய டொமினியன் காலம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இந்த டொமினியன் காலம், இந்தியாவுடைய டொமினியன் காலம் அப்படின்றது அந்த பர்டிகுலர் நாள் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி என்ன பண்றாங்க, பாராளுமன்றத்தில் எல்லாமே கூடுறாங்க இல்லைங்களா? இங்க அரசியல் அமைப்பை இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைப்படுத்திடுவோம். அதே சமயம் என்ன பண்ணுவாங்க, ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஜனாதிபதி யாரு? நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஓகேங்களா? அதாவது சுதந்திரத்திற்கு பிறகு அரசியல் நிர்ணய சபை கூடும். அப்ப அந்த டைம்ல இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவரா யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா ஜே பி கிருபாலினி அப்படின்றவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு அரசியல் நிர்ணய சபை கூட்டம் வந்து கூடும். எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்குல கூடுதல்ல அரசியல் நிர்ணய சபை. அதுதான் கடைசி கூட்டம் அவங்களோட அரசியல் நிர்ணய சபை அப்படின்றோன்னு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலோட கலைக்க போறாங்க. அந்த டைம்ல இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் தான் யாரு? நம்ம ஜே பி கிருபாலினி. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல், பொது தேர்தல் நடைபெறும். அதுக்கப்புறம் மே பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம். ஸோ இந்த இடத்துல இது அதாவது இந்த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமே தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் இல்லை, ஆல்ரெடி இருக்கிறவங்களை வச்சு பாராளுமன்றத்தை கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஆனா உண்மையா தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் எப்ப செயல்பட ஆரம்பிக்குது? மே பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து. ஓகேங்களா? அடுத்து வந்து பி ஆர் அம்பேத்கர் பற்றிய சில சிறப்புகள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கான சிறந்த தலைவர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? பி ஆர் அம்பேத்கர் தான். ரெண்டாவது வந்து இந்திய அரசியலமைப்பின் தந்தை, இந்திய அரசியலமைப்பின் சிற்பி, இந்திய அரசியலமைப்பின் முதன்மை வடிவமைப்பாளர் அப்படின்னு அழைக்கப்பட்டா அது யார்? B R Ambedkar. அது மட்டும் இல்லாம பி ஆர் அம்பேத்கர் என்னன்னு சொல்லுவாங்க, நவீன மனு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்புல யூனியன், ஓகேங்களா, இந்திய அரசியலமைப்புல யூனியன் அப்படின்ற வார்த்தையை கொடுத்தவர் யார் அப்படின்னா பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தான். அதன் அடிப்படையில் தான் என்ன பண்றாங்க, யூனியன் பிரதேசங்கள் நம்ம கிட்ட எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு இருக்குல்ல, அதை வந்து என்னன்னு சொல்லுவாரு பி ஆர் அம்பேத்கர், சிறப்பான பகுதி. ஸோ இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளை சிறப்பான பகுதி என்று வரையறுத்தவர் அல்லது கூறியவர் யார் அப்படின்னா நம்ம பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். ஓகே, அதுக்கப்புறம் முக்கியமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முக்கியமான ஒரு சில, அதாவது தேசிய கீதம், தேசிய கொடியெல்லாம் எப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேசிய கொடி பாருங்க, ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏற்றுட்டாங்க.
எப்ப? ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேசிய கீதம் என்ன பண்றாங்க? ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய பாடலும் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதாவது தேசிய கீதம் தேசிய பாடலும் எப்ப ஏற்றுக்கொள்ளப்படுது? ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய சின்னம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்றுக்கொள்ளப்படுது. அதே மாதிரி இந்திய உச்ச நீதிமன்றம் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும், இந்திய தேர்தல் ஆணையம் ஜனவரி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? அதன் பிறகு இந்த பிரேம் பெஹாரி நரேன் ரைடஜா அப்படின்றவர் என்ன பண்ணார் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு வந்து இத்தாலி பாணியில எழுதியிருந்திருப்பார். ஓகேங்களா? இதுதான் வரைவு குழுவுடைய முழுமையான தகவல்கள். புத்தகத்தில் இல்லாத தகவல்களும் சேர்த்து எல்லா தகவல்களும் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்களே.